மகா தாத்தாவை ரொம்பவே சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்ச பழைய காலத்து உணவெல்லாம் செஞ்சு பார்த்திங்கன்னா வெளியே டெக்கரேஷன்லாம் பண்ணி சர்ப்ரைஸாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு தாத்தா பாட்டிலாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. மகாவையும் பாராட்டுறாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சூர்யா போயிட்டு மகாவை பிடிச்சி திட்டுறாங்க. இதெல்லாம் பண்ணால் நான் மனசு மாதிரி நினச்சிட்டு இருக்கேன் அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு தாத்தா என்னடா மகாவை திட்டுற அந்த மாதிரி கேட்குறாங்க. இல்லை மகாவை பாராட்டுறேன் அந்த மாதிரி வந்து சூர்யா வந்து சமாளிச்சுறாங்க. இன்னொரு பக்கம் ராஜலட்சுமி பார்த்திங்கன்னா மகா என்ன தான் பண்ணாலும் அவங்களுக்கு தான் பிடிக்காது. அவங்களும் மகாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீ பண்ணீன்னா சூர்யா மனசு மாறின்னு நினச்சிட்டு இருக்கியா, கனவுலேயும் நடக்காது அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. மகா இருந்துக்கிட்டு நான் யாருக்காகவும் நடிக்கலை, நான் அந்த வீட்டில் இருக்கிற வரையும் பார்த்திங்கன்னா தாத்தாவை சந்தோஷமாக வச்சுக்குவேன், அவருக்காக தான் நான் எல்லாம் பண்ணுறேன் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ராஜலட்சுமிக்கு சூப்பரான பதிலடி கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் சாப்பாடு எதுவுமே பிடிக்காதனால கௌதமும் சித்ராதேவியும் பார்த்திங்கன்னா புலம்பிகிட்டு இருக்காங்க. கௌதமுக்கு ஒரு பக்கம் வாமிட்டாக இருக்குது. ஐஸ்வர்யா கண்டுக்காமல் அவங்க வேலையை பார்த்துருக்கோம். சித்ராதேவி திட்டுறாங்க, அவன் வாமிட் வருதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இருக்கான், நீ நீ வாட்டில் இருக்கியா அந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா திட்டி விட்றாங்க. உங்களுக்கு நல்ல சத்தான சாப்பாடெலாம் சமைச்சு கொடுத்தா குறையா சொல்கிறீங்க, நான் போயிட்டு தாத்தா பாட்டிகிட்ட சொல்கிறேன் இந்த மாதிரி சொல்லவும் சித்ராதேவி இப்படியே பிளாக்மெயில் பண்ணி பண்ணி தான் இப்படி இருக்க, தயவு செஞ்சு விடு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு சீனில் வந்து கோடீஸ்வரி மம் பிரபாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரபாவும் விஜயும் கல்யாணம் பண்ணிட்டு வர மாதிரி கனவு கண்டு பாதியிலே கோடீஸ்வரி தூங்காமல் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க.